அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் அருளால் மகர ராசியில பிறந்தவர்கள் எந்த மாதிரியான ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலம் உங்களுக்கு அற்புதமான மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். மகர ராசியின் சிறப்புகள் குறித்தும் அந்த ராசியில பிறந்தவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில அனைத்திலுமே சிறப்பான ஒரு நிலையை அடைவும் பொருளாதார வளமையே பெறவும் செய்ய வேண்டிய பரிகாரத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சனி பகவானுக்குரிய ராசியாகவும் செவ்வாய் பகவான் உச்சமடையும் ராசியாகவும் இருக்கும் மகர ராசியில பிறந்தவர்கள் எடுத்துக்கொண்ட செயல்களில் வெற்றி கிட்டும் வரை தொடர்ந்து செயலாற்றுவாங்க. நியாய உணர்வுகள் கொண்டவர்களாக இருப்பாங்க. இந்த மகர ராசியினர் தங்களுடைய வாழ்க்கையில மிகுந்த வளத்தையும் வசதிகளையும் பெறுவதற்கு இந்த ஒரு பரிகாரத்தை செய்தீங்கன்னா போதும். சனிக்கிழமை தோறும் பெருமாள் வழிபாட்டை மேற்கொள்ள வேணும். ஆண்டிற்கு ஒரு முறையாவது சனீஸ்வரர் அம்சம் கொண்ட திருமலை திருப்பதி வெங்கடாஜலபதி பெருமாளை வணங்க வேணும். சனிக்கிழமைகள்ல நவ கிரகங்கள்ல சனி பகவானுக்கு உரிய நெய் அல்லது விளக்கெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட வேணும். முருகப்பெருமான் உச்ச ராசியாக இருப்பதால செவ்வாய்க்கிழமைகள்ல முருகப்பெருமானை வணங்கி வருவதால உங்களுக்கு இல்லற வாழ்க்கை, பூர்வீக சொத்து, நிலம் போன்றவற்றில் நல்ல ஒரு நன்மைகள் ஏற்படும். கருப்பு நிற ஆடைகளை மகர ராசிகள் எப்பொழுதுமே அணியக்கூடாது. சொந்த வீடு அல்லது வாடகை வீடு கிழக்கு திசை பார்த்தவாறு அமைத்துக் கொள்வது உங்களுக்கு எதிர்காலத்துல நல்லது தரக்கூடியதாக இருக்கு. ஏழைகளுக்கு அன்னதானம், கோவில்களுக்கு வெல்லம், தேன், அரிசி போன்றவற்றை தானம் தருவதால உங்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய வகையில சொல்லப்பட்டிருக்கு. இந்த ராசியில பிறந்தவர்கள் குறிப்பிட்ட ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலம் நல்ல ஒரு மாற்றத்தை உங்களால் கொண்டு வர முடியும். அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானுக்கு நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றி செவ்வாய்க்கிழமைகளில் வழிபட்டு வருவது இன்னும் நிறைய பலன்கள் தரும். உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்களாக இருக்கு. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சனி ராகு, சப்தஸ்தானத்துல குரு, அஷ்டமஸ்தானத்துல கேது, பாக்கியஸ்தானத்துல சுக்கிரன், தொழில் ஸ்தானத்துல உங்களுக்கு சூரியன் செவ்வாய் புதன் என கிரகநிலைகள் இருப்பதால உங்களுடைய பேச்சை கட்டுப்படுத்தி கொள்வது நன்மை தரும். எதை பேசினாலுமே வார்த்தைகளில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. ராஜாங்க ரீதியில உங்களுக்கு காரியங்கள் கை கொடுக்கக்கூடியதாகும். வழக்கு வல்ல சாதகமான ஒரு போக்கு காணப்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே வியாபாரத்துல மெத்தனமாக இருக்கக்கூடியதாகும். உத்தியோகத்துல இருப்பவர்கள் வீண் அலைச்சல் ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கு. அலுவலகத்துல யாரையுமே பற்றி புறம் கூறாமல் இருப்பது நன்மை தரும். உங்களுடைய பொருட்களை நீங்க கவனமாக வைத்து கொள்வது அவசியம். குடும்பத்துல இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே மனம் விட்டு பேசி எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு நன்மை தரும். உங்களுடைய கருத்துக்கு மதிப்பு இல்லாமல் போகலாம். பெண்களுக்கு பண வரத்து திருப்தி தருவதாகும். கலைத்துறையில உங்களுடைய முயற்சிகளின் பேரில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகக்கூடியதாகும்.
அரசியலில் உள்ளவர்கள் வாகனங்களை பயன்படுத்தும் போது கவனமாக இருக்க வேண்டியது. மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் அடைய அதிக கவனத்துடன் பாடங்களை படிப்பதும் நல்லதாக இருக்குது. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பான பல நன்மைகள் தரக்கூடிய வகையில் இருக்குது. பிள்ளைகளுடைய எதிர்காலம் குறித்து தேவையான பணிகளை நீங்கள் கவனிப்பீங்க. புத்தி சாதுரியம் அதிகரிக்கக்கூடியதாகவும் பயணங்களின் போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் தங்களுடைய பொருட்களை பத்திரமாக வைத்திருப்பது நல்லது. திடீர் கோபங்கள் உண்டாகக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அவிட்டம் ஒன்று இரண்டு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு நிதானமாக இருப்பது நல்லது. புத்தி சாதுரியத்தால் எதையுமே நீங்கள் சமாளிக்கலாம். எந்த ஒரு விஷயத்தையுமே தள்ளி போடாமல் உடனே முடிவு காண்பது நல்லது. தெளிவான சிந்தனை தோன்றும். எடுத்த காரியத்தை நீங்கள் செய்து முடிக்கும் முன் ஆலோசனை செய்து செய்வதில் வெற்றி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டம் பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு அதிகரிக்கக்கூடியதாகவும் இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. தொலைதூர செய்திகள் உங்களுடைய இல்லத்தில் மகிழ்ச்சியை பெருக்கக்கூடியதாக இருக்குது. சிலருக்கு புது புது பதவிகளும் அதன் மூலம் வருவாய் பெருக்கமும் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழில் விஷயமாக தீட்டிய முக்கிய திட்டங்கள் நிறைவேற எடுத்த புதிய நடவடிக்கைகள் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். பெண்களுக்கு அறிவு திறன் கூடக்கூடியதாக இருக்கு. நல்லவருடன் ஏற்படும் பழக்கத்தால் நல்ல ஒரு பலன்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கு. வியாபாரிகளுக்கு வங்கி கடன் உடனடியாக கிடைக்கக்கூடியதாகவும் பணிபுரிபவர்களுக்கு மேலதிகாரிகளுடைய அனுகூலத்தால் உயர் பதவிகள் கிடைச்சிருக்கு. எதிரிகளுடைய பணம் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டமான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடியதாக இருக்குது. மங்களகரமான காரியங்கள் நடக்கக்கூடியதாக இருக்குது. நிலுவையில் உள்ள அனைத்து வேலைகளையுமே சரியான நேரத்தில் முடிக்க முடியும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு அல்லது இடமாற்றம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. புதிய வீடு மற்றும் மனை வாங்குவதற்கான முயற்சிகளை நீங்கள் ஈடுபடுவீங்க. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டம் பொருளாதாரத்தை பொறுத்தவரை சிறப்பானதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். தொலை தூரத்தில் இருந்து உங்களுக்கு நல்ல செய்திகள் தேடி வரக்கூடிய வகையில் கிரக நிலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடியதாகவும் இந்த பயணத்தில் நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. வண்டி வாகன யோகத்தால் மகிழ்ச்சி அதிகரிக்கலாம். மூத்தையாரின் சொத்துக்கள் கிடைக்க வாய்ப்பு உண்டு. மாணவர்கள் படிப்பில் சிறப்பாக செயல்படுவாங்க. விளையாட்டு போட்டிகளில் வெற்றி காண்பாங்க. உங்களுடைய ஆசைகள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய வகையில் கிரக நிலைகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ரியல் எஸ்டேட் துறையில் உங்களுக்கு நல்ல ஒரு வருமானம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. ஷேர் மார்க்கெட் துறையிலும் உங்களுக்கு லாபம் ஏற்படக்கூடிய வகையில் இருக்குது.
உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடியதாகவும், பொது வாழ்க்கை அரசியலில் இருப்பவர்களுக்கு மக்களுடைய நல பணியில் பிரபலம் அடைவாங்க. வெளிநாட்டு பணி குறித்த தகவல்கள் மாணவர்கள் பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுக்கு பல யோகமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். புது வேகத்துடன் நீங்கள் செயல்பட்டு வெற்றியை பெறுவீங்க. உத்தியோகத்தில் அவ நம்பிக்கைகள் அகலக்கூடியதாகவும், வியாபாரிகள் கூட்டாளிகளுடைய உதவியுடன் நல்ல ஒரு லாபத்தை பெருக்குவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய வகையில் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். மாணவர்கள் வெளியூர் பயணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகள் பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மகர ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிக லாபமான பலன்கள் கிடைச்சிருக்கு. சில இடங்களில் வேலையில் சிறு போராட்டங்கள் உண்டாகலாம். சில இடங்களில் உங்களுக்கு நேரம் பார்க்காமல் உழைக்க வேண்டிய ஒரு கட்டாயமும் இருக்குது. இந்த காலகட்டம் முழுவதுமே நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். எதிர்பார்த்த காரியம் விரைவாக நடக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரித்து உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் துணிச்சலாக நீங்கள் ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த சிரமங்கள் நீங்கி உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடியதாகவும், பிள்ளைகளால் நிம்மதி உண்டாகக்கூடியதாகவும் இருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு வேலையை பொறுப்புடனும் நிதானமாகவும் செய்யக்கூடியதாகும். பதவி மாற்றம், ஊதிய அதிகரிப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் புதிய தொழில்நுட்பத்துடன் உங்களுக்கு அபிவிருத்தி ஏற்படும். குத்தகை பணிகளில் உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் ஏற்படலாம். குடும்பத்தில் இருந்த அழுத்தம் குறையக்கூடியதாகும். பிள்ளைகளால் மன மகிழ்ச்சி, மன நிம்மதி அதிகரிக்கும். பெரியோர்களுடைய ஆதரவு கிடைச்சிருக்கு. குடும்பத்திற்காக பண வரவை அதிகரிக்க நீங்கள் சுறுசுறுப்பாக உழைக்க வேண்டியிருக்கும். கலைத்துறையில் உங்களுக்கு நடனம் சார்ந்த தொழிலில் நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைத்து முன்னேற்றகரமான ஒரு நிலையை அடையலாம். புதிய முதலீடுகளில் மன துணிவோடு நீங்கள் இறங்கலாம். ஜோதிட ரீதியாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி சிறப்பான வளர்ச்சியை கலந்த ஒரு பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். சனி இரண்டுல இருப்பதால புதிய வாகனங்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. வியாபாரத்தில் மெத்தனமாக செயல்பட வேண்டாம். புதிய முதலீடுகளில் எச்சரிக்கையோடு நீங்கள் செய்ய வேண்டியது நல்லது. இந்த காலகட்டத்தில் தொழில், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக நீங்கள் உழைக்க வேண்டும். பண விஷயத்தில் மிக கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். மேலும் பெரியோர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாட்களாக நடந்து முடியாமல் இருந்த வேலை நடக்கக்கூடியதாகும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.